Ammu Positivity பார்க்குற எல்லா உறவுகளுக்கும் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் என்னோட ஹாய். எல்லாரும் எப்பவுமே பாசிட்டிவாக இருக்கணும், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப போல்டாக இருங்க, ஸ்ட்ராங்காக இருங்க, பாசிட்டிவாக இருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கும். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லோரும் தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. ஏன் இன்றைக்கி இந்த டாபிக் நான் பேசுகிறேன்னா, நிறைய பேர் கமெண்ட்ஸ்லேயே ஆகட்டும், கால் பண்ணி ஆகட்டும், கடன் இருக்குது, அதிகமான கடன் வந்து சம்பாதிச்சு சம்பாதிச்சு அதிலே கட்டிடுறோம், வட்டியே கட்டிட்டு என்னால் அசலே கட்ட முடியல, இந்த இஎம்ஐ, கிரெடிட் கார்டு, லோனு, அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஒரு சின்ன விஷயம் கூட என்னால் வந்து ஒரு 1000 2000 கூட டக்குன்னு என்னால் வந்து ரெடி பண்ண முடியல. நிறைய சம்பாதிக்கிறேன், ஆனால் எதுவுமே வந்து கையில் நிற்கலை, எல்லாமே அப்படியே போயிடுது. ஃப்யூச்சரை நினச்சாலே பயமாக இருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, இந்த விஷயம் உங்களுக்கு மட்டும் கிடையாது, யாராக இருந்தாலும் எல்லாருக்குமே லைஃப்பில் நடக்கக்கூடிய மிஸ்டேக்ஸ் தான் இது. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஒரு கடனில் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோமா, அடுத்து என்ன பண்ணுவோம், அந்த கடன் எக்ஸ்ட்ரா ஆகும், எக்ஸ்ட்ரா ஆகும். அப்போ நம்ம முதல்ல என்ன யோசிக்கணும்னா, தேவையான விஷயத்துக்கு தான் கடன் வாங்குறோமான்னு இன்றைக்கி வந்து யாருமே கிடையாது. எல்லார் கையிலையும் இந்த கிரெடிட் கார்டு இருக்குது. ஸோ இன்றைக்கி நார்மலாக இருக்கிறவங்ககிட்டே வந்து ஒரு கூலி வேலை பார்க்குறவங்ககிட்டே லட்சக்கணக்கில் கடன் இருக்குது, கரெக்டுங்களா? அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கூலி வேலை பார்த்து நீங்கள் வட்டி கட்டுவீங்களா இல்லை அசல் கட்டுவீங்களா? ஸோ எல்லாமே நம்மளுடைய தகுதிக்கு மீறின ஒரு ஆசையால் மட்டும்தான் இந்த கடன் அப்படின்ற ஒரு ட்ராப்பில் போய் நம்ம அழகாக சிக்கிடுறோம். ஸோ சில பேருக்கு வந்து ஆக்சிடென்டலி ஏதாவது ஒரு மெடிக்கல் செலவு வந்துடும், ஏதாவது ஒரு விஷயம் வந்து லாஸ் ஆகிடும், அந்த மாதிரி ஒரு விஷயங்களில் போய் சிக்கிடுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது கூட பரவாயில்ல. ஆனால் நம்மளோட லைஃப் ஸ்டைலே சரியாக வாழாமல் இருந்துட்டோம்னா கடைசி வரைக்குமே என்ன பண்ண முடியாது, நம்மளால் க்ரோத் ஆகவே முடியாதுங்க, நம்மளால் வளர்ச்சியிலே இருக்கவே முடியாது. இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் வந்து நான் சொல்கிறது ஃபஸ்ட்டு நோட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட எந்த ஒரு இஎம்ஐயும் நீங்கள் கட்டலை, கிரெடிட் கார்டு லோன் கிடையாது, பர்சனல் லோன் கிடையாது, இஎம்ஐயே போலப்பா, வர்ற சம்பளம் அப்படியே என் கைக்கு வருதுன்னு எத்தனை பேர் இருக்கீங்க? அப்படி இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும், எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். 10,000 சம்பளம் வாங்குறவனுக்கும் எனக்கு மாதம் ஆனால் எந்த கடனும் கிடையாது, 10,000 உழைக்கிறேனா என் கையில் வருதா, நான் சாப்பிட்றேன், நிம்மதியாக இருக்கேன்னு எனக்கு யாராவது சொல்ல முடியுமா? சப்போஸ் அப்படி யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஃபஸ்ட் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவே ஒரு பெரிய விஷயம், அவருக்கு கண்டிப்பாக ஒரு கிஃப்ட் கொடுத்துடலாம், புரியுதுங்களா? ஸோ இந்த விஷயத்தெல்லாம் தவிர்த்துக்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு 5 முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். அதை நீங்கள் மினிமம் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு லைஃப்பில் நல்ல விஷயம் நடக்கும். நான்லாம் நிறைய ஃபினான்ஷியல் மிஸ்டேக் பண்ணியிருக்கேன் லைஃப்பில், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு ஏஜ் இருக்கான்னா எனக்கு தெரியலை. ஆனால் எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை நான் ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கீங்கன்னு சொல்கிறதுனால திரும்பவும் எனக்கு தெரிஞ்ச இந்த 5 விஷயம் தான் நான் சொல்கிறேன். அதை மட்டும் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நீங்கள் சக்ஸஸாக அடைஞ்சே தீருவீங்க, புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னாலும் மைண்ட் செட் ரொம்ப ரொம்ப முக்கியம். திரும்பவும் சொல்கிறேன், நான் அடிக்ட் ஆகிட்டேன். சில பேர் சொல்லுவாங்க செலவு பண்ணியே அடிக்ட் ஆகிட்டேன், என்னால் வந்து 5000 ரூபாய் வாடகை கொடுத்தெல்லாம் வீட்டில் இருக்க முடியாது, என்னால் வந்து எப்படி சொல்கிறது, சில பேர் சொல்லுவாங்களே டெய்லி காஃபி குடிக்காமல் இருக்க முடியாதுன்னு சொல்கிற மாதிரி நான் பிராண்டட் ட்ரெஸ் போடாமல் என்னால் இருக்க முடியாது, பிராண்டட் காரில் போகாமல் இருக்க முடியாது, பிராண்டட் பைக்கில் போகாமல் என்னால் இருக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி சில பாலிசிலாம் மெயின்டைன் பண்ணுவாங்கல்ல, இவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டம். லைஃப்பில் கடனோட தான் வாழ்வாங்க. ஆனால் அதெல்லாம் டோட்டல் வேஸ்ட்டு. சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 5 ரூல்ஸில் மொதல் ரூல்ஸ் என்னென்னா, தகுதிக்கு ஏற்ற மாதிரி தான் பட்ஜெட் போட்டு நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணுறோமா. ஸோ நம்மளுடைய இன்றைக்கி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தகுதி என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட் நீங்கள் நல்லா மைண்டில் வாங்கிக்கோங்க. வீடியோ பார்க்குற நிறைய பேர் இல்லை, நான் கூட நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தோம்னா நம்ம மிடில் கிளாஸ்ன்னு நினச்சிட்டு இருந்தோம்ல, கிடையவே கிடையாது. ஸோ மிடில் கிளாஸ் அப்படிங்கிறவங்க மினிமம் ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே சேல்ரி, ஸோ நல்ல சொந்தமான வீடு, சொந்தமாக property, so bank balance, car, bike, இந்த மாதிரி ஒரு சொஃபஸ்டிகேட்டடான வாழ்க்கை வாழ்கிறவங்க தான் அதாவது மிடில் பீப்புள்ஸ். சரிங்களா? ஹை கிளாஸ் அப்படிங்கிறது கோடிக்கணக்கில் சொத்து வச்சுட்டு வாழ்கிறவங்க தான் ஹை கிளாஸ். அப்போ நம்ம வந்து யார் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. நம்ம வந்து லோயர் மிடில் கிளாஸ்னு கூட நம்மளெல்லாம் என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. ஏன்னா நம்மள நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சொந்த வீடு கிடையாது, காரு கிடையாது, பைக்கும் இஎம்ஐயில் போகுது, காரும் இஎம்ஐயில் போகுது, வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் இஎம்ஐயில் போட்டிருக்கிறோம், பசங்களோட படிப்புக்கு கடன் வாங்கி தான் செலவு பண்ணுறோம், படிப்புக்காக வருஷம் முழுக்க நம்ம கஷ்டப்பட்டு ஃபீஸ் கட்டுற பேரண்ட்ஸ் எல்லாம் இருக்கோம்ல. அப்போ நம்ம மிடில் கிளாஸ் கிடையவே கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு நம்மளோட கேட்டகரி பார்த்துக்கோங்க. நம்ம வந்து லோயர் மிடில் கிளாஸ் இல்லைனா நம்ம என்ன சொல்கிறது, low class, upper low class, அந்த மாதிரி லெவலில் தான் நம்ம இருப்போம். அப்போது நமக்கு ஏற்ற வாழ்க்கையை நம்ம ஃபஸ்ட்டு வாழ கற்றுக்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஹையர் கிளாஸ்க்கு வந்து பிரச்சனை இல்லை, அவங்க எவ்வளோ கடன் வாங்கினாலும் அவங்களோட வரவுக்கு அதிகமான கடன் அவங்க வாங்குறதில்ல, அதனால் அவங்க தப்பிச்சிடுறாங்க, இஷ்டப்பட்ட பொருட்களை வாங்கி செலவு பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களோட அப்பா தாத்தாலாம் நல்ல பணக்காரங்களாக இருப்பாங்க, நிறையா சொத்து சேர்த்து வச்சுட்டு போயிருப்பாங்க. அதே இது நீங்கள் லோயர் கிளாஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க கூலி வேலை பார்ப்பாங்க, ஆனால் அவங்க கடன் அதிகமாக வாங்க மாட்டாங்க. குழந்தைங்களை வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போய் படிக்க வைக்கிறது ரொம்ப நிறைவாக நினைப்பாங்க. டெய்லி நமக்கு சாப்பாடு கிடச்சா போதும், ஒரு 4 மாற்று துணி இருந்தால் போதும்னு இருப்பாங்க. அதனால் அவங்க அதிகமான ஆடம்பர விஷயங்களுக்கு போகவே மாட்டாங்க. சிம்பிளாக வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு 5000 10,000 கல்யாணத்தை முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் லோயர் கிளாஸ் பீப்புள். அப்படி இருக்கும்போது இந்த ஹையர் கிளாஸுக்கும் பிரச்சனை இல்லை, இந்த லோயர் கிளாஸுக்கும் பிரச்சனை இல்லை. நம்மளை மாதிரி lower middle class, upper low கிளாஸில் நடுவில் வந்து தத்தளிச்சுட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இவங்களுக்கு தான் கடன் சுமை ரொம்ப ரொம்ப அதிகமாகும். எதனால் அப்படின்னா நம்ம ஆடம்பரமாக செலவு பண்ணுவோம், நம்ம தகுதிக்கு மீறின விஷயங்கள்லாம் நம்ம பண்ணுவோம். ஸோ அதை நம்ம சரி பண்ணிக்கிட்டோம், பட்ஜெட் போட்டு குடும்பத்தை நடத்தணும். என்ன நீங்கள் சம்பாதிக்கிறீங்களோ அதில் ஒரு 20% நம்ம சேர்த்து வைக்கிறோமா, ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோமா, FD இருக்குது, RD இருக்குது, இல்லை வந்து SIP இருக்குது, என்னென்ன விஷயங்கள் நம்மளால் பண்ண முடியும். ஒரு கோல்டு சீட்டு போடுறது, ஒரு சீட்டு போடுறது, நம்மளோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா, மீதி இருக்கிற விஷயத்தை செலவு பண்ணீங்கன்னா நீங்கள் சரியாக லீட் பண்ணி போயிட்டுருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ இதுதான் செல்ஃபாக நீங்களே உங்களை ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணிக்கிட்டு எதெல்லாம் அனாவசியமான விஷயங்களோ அதை ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு பட்ஜெட்டுக்குள்ளே குடும்பம் நடத்த பார்க்கணும். ஸோ ரெண்டாவது முக்கியமான ரூல்ஸ் என்னென்னா, டே டு டே லைஃப்பில் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிற செலவுகளில் எது எக்ஸ்பென்சிவான செலவுன்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க. இதை நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா ஃபஸ்ட்டு ரூல் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அதாவது நம்மளோட தகுதிக்கேற்ற வாழ்க்கை முறையை பட்ஜெட் பண்ணி வாழ்கிறோமாங்கிறத கண்டுபிடிச்சா மட்டும்தான் டெய்லி என்னென்ன செலவுகள் நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணுறோங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், மாதம் மாதம் கொடுக்குற வீட்டு வாடகை நம்ம 2 பேர் தான் இருக்கோம், 4 பேர் தான் இருக்கோம், ஸோ பெரிய வீட்டில் தான் குடியிருக்கணும்னு அவசியம் இல்லை. சரி ஓகே, நம்ம கொஞ்சம் செலவை குறைக்கணும்னா சின்ன வீட்டில் நம்ம என்ன பண்ணலாம், குடியேறலாம். தேவையில்லாமல் நம்ம புதுசாக எந்த விதமான அன்வான்டான வெஹிக்கிள்ஸ் வாங்க வேண்டாம். 2 வீலரே இப்போ நம்ம ஃபேமிலிக்கு போதும்னா 4 வீலர் நம்ம வாங்க வேண்டாம். டெய்லி நம்ம போடுற ட்ரெஸ்ஸஸ் வந்து பிராண்டடாக இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, பிராண்டட் ஷூ போடணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா நம்மளோட சம்பளமே கம்மி தான், நமக்கு சேமிப்பே இல்லை அப்படின்னு நினைக்கிற பட்சத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் தேவையில்லாமல் அதிகமாக பண்ணுறோமோ அதை நம்ம குறைச்சிக்கலாம். வாரத்தில் 4 நாள் வெளியே அவுட்டிங் போகிறோமா, அதை வந்து கொஞ்சம் ஒரு 2 நாளாக நீங்கள் மாற்றிக்கலாம். அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற ஃபுட் அவுட் சைட்லேருந்து நிறையா சாப்பிட்றோமா, வாரத்தில் ஒரு 10 நாள் சாப்பிட்றோமா, இல்லை மாதத்தில் 10 நாள் சாப்பிட்றோமா, அது ஒரு 5 நாளாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், சுருக்கிக்கலாம். உங்ககிட்ட இருக்கிற அன்வான்டான கெட்ட பழக்கத்தை நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு குடும்பத்தோடு உட்காந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் சேர்ந்து பேசும்போது தான், அந்த விஷயங்களை நீங்கள் எழுதி பார்க்கும்போது தான் நீங்கள் கண்ணுக்கே தெரியாமல் எவ்வளோ விஷயங்களை அன்வான்டாக செலவு பண்ணுறீங்கிறது உங்களுக்கு தெரியும். மூணாவது முக்கியமான ரூல் என்னென்னா, அந்த ரூல் நம்பர் 1, 2 நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கனாலே நிச்சயமாக சொல்கிறேன், நோ இஎம்ஐ நோ லோனுக்குள்ளே நீங்கள் வந்துடுவீங்க. இஎம்ஐ லோனு எதுவுமே இல்லாத வாழ்க்கை தான், சீரியஸாகவே சொல்கிறேன், நல்ல வாழ்க்கை. ஏன் அப்படின்னா இந்த வீடியோ பார்க்குற எத்தனை பேர் ஒரு மாதம் ஒரு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செலவாகக்கூடிய பணத்தை கூட நான் சேர்த்து வைக்கலன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் வந்து எதுவுமே லைஃப்பில் வந்து சேர்த்து வைக்கலன்னு அர்த்தம். ஏன்னா நாளைக்கு நமக்கு என்ன நடக்குன்றதே உத்தரவாதம் இல்லாத உலகம் இது. அப்படி இருக்கும்போது இப்போ ஹஸ்பண்ட் மட்டும் தான் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம். நாளைக்கே உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் ஆக்சிடென்ட் ஆகிடுது, இல்லை நீங்கள் உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது, ஒரு 4 மாதம் வந்து உங்களால் வேலைக்கு போக முடியலன்னா இப்போ 4 மாதம் வீட்டுக்கு இஎம்ஐக்கு எவ்வளோ பணம் தேவைப்படும், அந்த பணத்தை கண்டிப்பாக உங்கள் கையில் அப்போ இருக்காது இல்லையா? அப்போ எல்லாமே வாழ்க்கையே கடனுக்குள்ளே போயிடும். ஒரு ஒரு தடவையும் கடன் பட்டு கடன் பட்டு கடனை அடைக்கிறதுக்கே வாழ்நாள் ஃபுல்லாக சரியாக போயிடும். ஸோ இப்போ வரைக்கும் எவ்வளோ கடன் இருக்கோ நீங்கள் கவலைப்படாதீங்க. நாளையிலேருந்து ரூல் நம்பர் 1 ரூல் நம்பர் 2 கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ கடன் இருந்தால் எப்படியாவது அதை அடைச்சி முடிச்சுட்டு லைஃப்பை நிம்மதியாக நோ இஎம்ஐ நோ கிரெடிட் கார்டுற மைண்ட் செட்டுக்குள்ளே வாங்க. எதுவாக இருந்தாலும் சரி, சுற்றி இருக்கிற உலகம் வந்து நம்மளை கடனுக்குள்ளே தான் போக வைக்கும். ஆடம்பரமாக வாழணும்னு சொல்லணும், பட் அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணாதீங்க, போய் விழுந்துடாதீங்க. ஸோ நல்லா யோசித்து சேர்த்து வச்சு இந்த பொருள் வேணுமா வேணாமா, பசங்களை படிக்க வைக்கிறதுலேருந்து இது வந்து இந்த ஃபீஸ் கொடுத்து இந்த ஸ்கூலில் நம்ம சேர்க்கணுமா, இந்த ஃபீஸ் கொடுத்து இந்த காலேஜில் நம்ம சேர்க்கணுமா, எல்லாத்தையுமே தயவு செஞ்சு யோசிங்க. நம்மளுடைய கெத்துக்காகவும் என் பையன் இங்கே படிக்கிறான், என் பொண்ணு இங்கே படிக்கிறான் அப்படி சொல்கிறதுக்காக தயவு செஞ்சு என்ன பண்ணாதீங்க, உங்களுடைய மணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. பசங்களுக்கு சேவிங்ஸை நோக்கி போங்க. நாலாவது முக்கியமான ரூல்ஸ் என்னென்னா, இன்க்ரீஸ் your income. இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நிறைய பேர் கஷ்டத்தில் இருக்கேன், நான் கடனில் இருக்கேன், பையனுக்கு ஃபீஸ் கட்டணும், மெடிக்கல் செலவுகள் இருக்குது, எல்லாமே சொல்கிறீங்கல்ல. ஆனால் ஏன் நீங்கள் வந்து 2 பேருமே வேலைக்கு போக தயங்குறீங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. நிறைய ஆண்கள் வந்து பெண்களை வெளியே வேலைக்கு விடுறதில்ல. சரி, வெளியே விடலனாலும் வீட்டில் ஏதாவது ஒரு சின்னதாக அவங்களுக்கு ஒரு தொழில் வச்சு கொடுக்கலாம். ஏதோ டெய்லி ஒரு 200-300 ரூபா வருமானத்துக்கு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு செட் பண்ணி கொடுத்தா கூட மாதத்துக்கு அவங்களுக்கு ஈஸியாக ஒரு 10,000 15,000 ஈஸியாகவே சம்பாதிப்பாங்க.
ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ரெண்டு பேரும் சேர்ந்து ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம ஒரு நல்ல லைஃப் ஸ்டைலை வந்து ஃபாலோ பண்ணி போக முடியும். ஆடம்பரமாக வாழ்கிறதுக்காக நம்ம சம்பாதிக்கணும்னு சொல்ல வரல. அட்லீஸ்ட் நம்ம வந்து நிறையா சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காகவாவது நம்ம பண்ணலாம். நிறைய கடனில் இருக்கோம்னு நினைக்கிறவங்க ரெண்டு பேருமே வேலைக்கு போங்க. முடிஞ்சால் ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்குன்னா 8 மணி நேரம் தூங்குறோம், ஒரு 2-3 மணி நேரம் நமக்காக தனியாக நம்ம ஜாலியாக செலவு பண்ணுறோம். அது போக எவ்வளோ நேரத்தை நம்ம பொட்டன்ஷியலாக ஒர்க் பண்ணுறோங்கிறத பாருங்கள். ஒரே ஒரு வேலை தான் பார்க்குறேன்னு நினைக்கிறவங்க பார்ட் டைம் ஜாபுக்கு போங்க. வீட்டில் இருக்கிற லேடிஸும் முடிஞ்சால் வேலைக்கு போங்க. பேரண்ட்ஸ் யாராவது இருக்காங்க, மாமியார் மாமனார் யாராவது இருக்காங்கன்னா கொடுத்துட்டு நீங்களும் ஏதாவது ஒரு 5000 ரூபாய் சம்பளத்தினாலும் வேலைக்கு போனீங்கன்னா அதுவே உங்களுக்கு உங்கள் குடும்ப கஷ்டத்தை எவ்வளவோ இந்த ஒரு கஷ்டத்துலேருந்து நெருக்கடியிலேருந்து சார்ட் அவுட் பண்ணும். புரியுதுங்களா? அஞ்சாவது முக்கியமான ரூல்ஸ் என்னன்னா, இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்ன இந்த 4 ரூல்ஸை நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணாலும் அஞ்சாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 4 விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க, ஆனாலும் உங்கள் கையில் பணம் வந்து தங்கலை, இல்லை எனக்கு அடுத்த கட்டத்துக்கு போக முடியல, பணம் நல்லா சம்பாதிக்க முடியல, பிஸ்னஸ் நல்லா க்ரோத் ஆகலைன்னா பாசிட்டிவிட்டி, நல்ல குட் வைப்ரேஷன் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ வீடு நல்லா பாசிட்டிவாக வச்சுக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கோங்க. ஸோ டெய்லி காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணிக்கு முன்னாடி எழுந்திரிச்சு குளிச்சிட்டிங்க அப்படின்னாலே நிறைய பாசிட்டிவிட்டி இருக்கும். காலையில் எழுந்திரிச்சு சாமி கும்பிடுங்க. நீங்கள் எந்த ரிலீஜனை ஃபாலோ பண்ணுறீங்களோ, நீங்கள் எந்த ரிலீஜனாக இருந்தாலும் சரி, அந்த ரிலீஜனில் சொல்லிக் கொடுக்குற விஷயங்கள் அது எல்லாமே ரெகுலராக பண்ணுங்கள். நம்ப ஆரம்பிங்க, கடவுளை முழுக்க நம்புங்க. கடவுளை நம்பாதவங்க வந்து உங்களே நீங்கள் அதிகமாக நம்புங்க, இயற்கையை நம்புங்க, பிரபஞ்சத்தை நம்புங்க. ஸோ கண்டிப்பாக 3 தடவை எப்படி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது ஒரு விளக்கு போட்டு நம்ம வந்து ப்ரே பண்ணணும். அதை வந்து நம்ம மைண்டில் செட் பண்ணணும். நம்ம குழந்தைங்களும் அதை சொல்லிக் கொடுக்கணும். இதை நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணனாலே நம்ம பண்ணக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக கடவுள் நமக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுப்பாரு. ஓகேவா? ஸோ இந்த 5 விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள் சிஸ்டர்ஸ். லைஃப்பில் கவலையே வேண்டாம். கஷ்டப்படாதவங்க உலகத்தில் யாருமே கிடையாது. ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நம்ம கெத்தாக வாழணும் அப்படின்னா நம்ம வந்து நிறைய அவமானங்கள் பட்டாலும் சரி திரும்பவும் மேலே எழுந்திரிச்சு வருவோம் அப்படின்ற பாசிட்டிவிட்டி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, ஹார்ட் ஒர்க் இதுதான் வேணும். அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கவலையப்படாதீங்க. இந்த உலகம் வந்து நம்மளை என்னன்னாலும் பேசிட்டு போட்டும், நம்ம நேர்மையாக நம்மளுடைய வேலையை செய்கிறோமா, கண்டிப்பாக உங்களுக்கு கடவுள் சக்ஸஸை கொடுப்பார். ஓகேவா? ஸோ நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் எல்லோரும் பாசிட்டிவிட்டியாக இருங்க. ஓகே, பாய்.